நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்று செப்டம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை 3/9/2024, குரோதி வருடம் ஆவணி மாதம் 18ஆம் நாள். இன்று நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை பிற்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று அதிகாலை சூரிய உதயம் 6:04. கரணன் 7:30 முதல் 9 மணி வரை. திதி இன்று காலை 7:59 வரை அமாவாசை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:50 வரை மகம், பின்பு பூரம். நாமயோகம் இன்று இரவு 8:01 வரை சித்தம், பின்பு சாத்தியம். கரணம் இன்று காலை 7:59 வரை நாகவம், பின்பு இரவு 8:54 வரை கிமிஸ்துக்கினம், பின்பு பவம். அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை 1:50 வரை மரணயோகம், பின்பு சித்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை 1:50 வரை உத்ராடம், பின்பு திருவோணம். இன்றைய பண்டிகைகள்: பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் காலை வெள்ளி கேடய சப்பரத்திலும், மாலை கஜமுக சூரசம்ஹாரம். இன்று முருகரை வழிபட எல்லா பிரச்சனைகளும் தீரும். இன்றைய நாளின் சிறப்புகள்: இன்று ஓவியம் வரைவதற்கு நல்ல நாள். புதிய கருவிகளை பழக்குவதற்கு சிறந்த நாள். மருந்து செய்வதற்கு உகந்த நாள். சுரங்க பணிகளை மேற்கொள்ள ஏற்ற நாள்.
இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் எதிலும் வெற்றியை காண்பவர்கள். நியாயம் மற்றும் தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள். குடும்பத்தின் மீது அதீத அன்பு கொண்டவர்கள். தந்திரக்காரர்களாய் இருப்பார்கள். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் பலரிடமும் பலவிதமான யோசனைகளை கேட்பார்கள். ஆனாலும் தான் நினைப்பதை சரி என்கிற மனப்போக்கு கொண்டவர்கள். நல்லவர்களுக்கு நல்லவராகவும் கெட்டவர்களுக்கு கெட்டவர்களாகவும் திகழ்வார்கள். அதனாலேயே இவரை பலருக்கும் பிடிக்கும்.
இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். துணியை கிழிப்பது போல் கனவு கண்டால் உத்தியோகத்தில் மாற்றம், உறவில் விரிசல் போன்றவை உண்டாகும். மனப்பூர்வமாக யாரை நம்பினீர்களோ அவர்களால் பிரச்சனை வர வாய்ப்புண்டு என்று பொருள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபார நிமித்தமான பயணங்கள் சாதகமாக அமையும். நண்பர்களின் வழியில் சில உதவிகள் கிடைக்கும். தனவரவுகள் பற்றி சிந்தனைகள் அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் சில மாற்றமான சூழல் உண்டாகும். பங்குதாரர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இணையம் சார்ந்த பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும்.
பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் சாதகமாக அமையும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் ஊழியர்களிடம் விட்டுக் கொடுத்து செல்லவும். பேச்சு திறமைகள் மூலம் எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பயணங்களால் அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயமும் உண்டாகும். கல்வி சார்ந்த பயணங்கள் கைகூடும். ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். பழைய நினைவுகளால் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். வெளியூர் பயணங்களால் ஆர்வம் உண்டாகும். அரசு துறைகளில் நெருக்கடிகள் குறையும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் விட்டுக் கொடுத்து செல்லவும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிதுன ராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். வித்தியாசமான அணுகுமுறைகள் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஆதரவு மேம்படும். மனதில் நினைத்த நீண்டகால விருப்பங்கள் நிறைவேறும். முயற்சிக்கு உண்டான மாற்றம் ஏற்படும். உயரதிகாரிகளால் அனுகூலமான சூழல் அமையும். பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்க பெறுவீர்கள். மிருகசிரிச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் வெற்றி பெறும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு எதிர்காலம் சார்ந்த புதிய பாதைகள் புலப்படும். குறுகிய தூர பயணங்களால் மாற்றமான சூழல் ஏற்படும். முயற்சியில் இருந்து வந்த தடைகளை அறிந்து கொள்வீர்கள். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபார பணிகளில் சில மாற்றமான வாய்ப்புகள் உண்டாகும். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்தியோக பணியில் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் மாற்றமான சூழல் அமையும். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் அடர் நீலம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். வியாபார நிமித்தமான பயணங்கள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். நண்பர்கள் பற்றி புரிதல் அதிகரிக்கும். தோற்றப்பொழிவு பற்றிய எண்ணங்கள் மேம்படும். சமூகம் தொடர்பான பணிகளில் பொறுமையுடன் செயல்படவும். வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். சிந்தனையில் இருந்து வந்த குழப்பங்கள் படிப்படியாக குறையும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் விலகும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
கன்னிராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். வியாபார போட்டிகளை ஓரளவு சமாளிப்பீர்கள். தம்பதிகளுக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். மனதளவில் புதுவிதமான கண்ணோட்டங்கள் ஏற்படும். எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். வர்த்தகம் தொடர்பான பயண வாய்ப்புகள் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்லவும். வெளியூர் பயணங்கள் அனுகூலமாக அமையும். வர்த்தகம் தொடர்பான பயண வாய்ப்புகள் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு இழுபறியான தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களிடம் அனுசரித்து செல்லவும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்கள் உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். பணிபுரியும் இடத்தில் அமைதி உண்டாகும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். எதிர்காலம் தொடர்பான முயற்சிகளும் முதலீடுகளும் அதிகரிக்கும். சுபகாரிய எண்ணங்கள் கைகூடும். மனதளவில் சிறு மாற்றங்கள் ஏற்படும். சேமிப்பு தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். முயற்சிக்கு உண்டான பலன் கிடைக்கும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் ஆலோசனைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் அறிமுகம் உண்டாகும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உயர் அதிகாரிகள் மூலம் ஆதரவான சூழ்நிலை ஏற்படும். கௌரவ பதவிகள் மூலம் செல்வாக்கு அதிகரிக்கும். பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்க பெறுவீர்கள். நண்பர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் ஒற்றுமையுடன் செயல்படுவார்கள். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். கேட்ட நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். பழைய பிரச்சனைகளுக்கு மாற்று வழிகளை யோசிப்பீர்கள். தாய் வழி உறவினர்களிடம் ஒற்றுமை ஏற்படும். சேமிப்பு குறித்த ஆலோசனை கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபார நிமித்தமான பயணங்கள் கைகூடும். மனதில் புதுவிதமான தேடல் பிறக்கும். அரசு காரியங்களில் கவனம் வேண்டும். கடன் முயற்சிகளில் பொறுமையுடன் செயல்படவும். பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் ஒற்றுமையாக செயல்படுவீர்கள். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு பெரியோர்களின் ஆலோசனை கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய துறை சார்ந்த தேடல் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களின் பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல்கள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களிடத்தில் கோபப்படுவதை தவிர்க்கவும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். வெளியூர் பயணங்களால் அசதி மேம்படும். தொழில்நுட்ப கருவிகளால் விரயங்கள் ஏற்படும். திடீர் முடிவுகளை தவிர்க்கவும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் கோபப்படுவதை தவிர்ப்பது நல்லது. அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வாகன பழுது போன்ற வீண் விரயம் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு.
கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நுட்பமான சில விஷயங்களை புரிந்து செயல்படுவீர்கள். சகோதரர்களின் வழியில் ஒற்றுமை பிறக்கும். சமூக பணியில் ஈடுபாடு உண்டாகும். வியாபார பணியில் முன்னேற்றம் ஏற்படும். சுபகாரிய எண்ணங்கள் கைகூடும். வியாபாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். பணி நிமித்தமான முயற்சிகளில் எண்ணங்கள் ஈடேறும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் ஒற்றுமை அதிகரிக்கும். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் அமையும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. மீனராசி நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்க பெறுவீர்கள். நண்பர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். உறவினர்களின் வழியில் ஆதரவு கிடைக்கும். வியாபார பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைவர் வழியில் அனுகூலம் ஏற்படும். வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள். எதிர்பாராத சில வரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வர்த்தக பணிகளில் லாபம் மேம்படும். வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் அனுகூலம் உண்டாகும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.